என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் திருப்பதி பெருமாள் வந்திருக்கிறேன். நீ அனுதினமும் என்னை பற்றி அதிகமாக நினைத்து கொண்டே இருக்கிறாய். அதனால் தான் உன்னிடம் பேச நானே உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். இனி அனைத்து நன்மைகளும் உன்னை தேடி வர நான் வழிவகுப்பேன். இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியே தான் இருக்கும் என்று நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். நீ எந்த பிரச்சனைகளையும் கண்டு ஓடவும் வேண்டாம், ஒதுங்கவும் வேண்டாம். எந்த கஷ்டங்களையும் நினைத்து புலம்பவும் வேண்டாம். நீ இனி எப்போதும் தர்மத்தின் பக்கம். ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கிறேன். வாழ்க்கை எனும் யுத்தத்தில் நீ வெற்றி பெற உனக்கு நான் துணை இருப்பேன். நல்ல செயல்களை செய்பவன் இன்பங்களை பெறுகிறான். தீய செயல்களை செய்பவன் அதிக துன்பத்தையே அனுபவிக்கிறான். ஒருவரை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் ஆன்மீகம் அவனை ஒரு நாளும் கைவிடாது. பணிவை விட சிறந்த பண்பு வேறு எதுவும் இல்லை. துணிவை விட சிறந்த ஆயுதமும் வேறு எதுவும் இல்லை. என் செல்லமே, உன் உறவினர்களை பற்றி அதிகமாக சிந்திக்காதே. உனக்கு கஷ்டம் தந்த உறவினர்களை நீ எதுவும் செய்ய வேண்டாம். அவர்களை நினைத்து நீ மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமானாலும் என்றும் தர்மமே வெல்லும். வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான், அழுது புலம்பி வீணடிப்பதற்காக அல்ல. இந்த நாள் மீண்டும் கிடைக்காது. எனது ஆசிர்வாதம் என்றும் உனக்கு உண்டு என் பிள்ளையே. நீ மற்றவர்களிடத்தில் என்றும் பொறாமை கொள்ளவே வேண்டாம். உனக்கு கிடைத்திருக்கும் அனைத்தும் உனக்கு நல்லது என்று நம்பு. உன்னிடம் இருக்கும் அனைத்தும் நான் கொடுத்தது. உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை அனுபவித்து கொண்டாடு. அவைகளுக்கு எப்போதும் நன்றியோடு இரு. கஷ்டங்கள் வந்தால் வாடாமலும் மகிழ்ச்சி வந்தால் ஆடாமலும் கொஞ்சம் அமைதியாக இருக்க பழகிக்கொள். எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். யாரை நம்பியும் நீ இங்கே பிறக்கவில்லை. உன்னை யார் ஒதுக்கினாலும் நான் உன்னை ஒதுக்கப் போவதில்லை. எதற்கும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் என்னை நினைத்து உன் கஷ்டமான நிலைமைகளை கடந்து வா என் செல்லமே. உன்னுடைய தேவையற்ற எண்ணங்களே உன் குழப்பங்களின் ஆணிவேர். அதனை இப்போதே விட்டுவிடு. தகுந்த சமயத்தில் உனக்கு தகுதியான அனைத்தையும் நான் தருவேன். என் செல்லமே, நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை உனக்கு தந்தே தீருவேன். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கே நன்றாக தெரியும். எனக்கு தேவையான அனைத்தையும் என் கடவுள் எனக்கு தருவார் என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் உறுதியாக வெற்றி பெறுகிறார்கள். என் பிள்ளையே, உன்னால் முடியாது என்று ஒரு நாளும் சொல்லாதே. எனக்கு பக்தி நிறைய இருக்கிறது, அதனால் நான் எப்போதும் தன்னம்பிக்கையுடனும் மன சந்தோஷத்துடனும் இருப்பேன் என்று உன் ஆழ்மனதிற்கு எடுத்து கூறு. நீ என்னை காண திருப்பதிக்கு 3 மாதங்களுக்கு ஒரு முறையாவது வந்துவிடு என் பிள்ளையே. துளசி செடியினை உன் வீட்டில் வளர்த்து வா. அதற்கு ஏகாதசி மற்றும் சனிக்கிழமைகளில் என்னை நினைத்து விளக்கேற்றி அதற்கு சாம்பிராணி தூபம் போடுவதை வழக்கமாக்கிக் கொள். உன்னிடத்தில் செல்வ நிலை பெருகி வர நான் ஆசிர்வதிப்பேன்.
நீ சனிக்கிழமை மற்றும் ஏகாதசி போன்ற நாட்களில் என்னை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் தான் உனக்கு இவற்றையெல்லாம் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். நான் சொல்லும் அனைத்தையும் அப்படியே பின்பற்றி நல்ல பலன்களை பெற்றுக்கொள். உன் இல்லத்தில் நான் பல அதிசயங்களை நிகழ்த்தப் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அதிர்ஷ்ட செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள் என் செல்லமே. உன்னால் முடியாது என்று எதையும் விட்டுவிடாதே. உன்னால் முடியும் என்று உறுதியாக நம்பினாலே அதை செய்து முடிப்பதற்கான ஆற்றல் தானாகவே வந்துவிடும். மனித வாழ்க்கை என்பது எப்போதும் பல போராட்டங்கள் கலந்த வாழ்க்கைதான். அத்தகைய போராட்ட வாழ்க்கையை எதிர்த்து உன் வாழ்வை ஆன்மீகம் மூலம் வெற்றி அடைவது புத்திசாலித்தனம் என நம்பு என் செல்லமே. உனக்கு நான் எப்போதும் உறுதுணையாக இருந்து வழி நடத்துவேன் என் பிள்ளையே. வெறுப்பு, மனக்கசப்பு போன்ற சுமைகளை உன் மீது சுமத்தி கொள்ளாதே. வாழ்க்கையில் நீ நினைத்தபடி வெற்றி அடைவது மிகப்பெரிய விஷயமல்ல. அதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் கேள். வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய திட்டமிடல், தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, தோல்விகள் தந்த பாடம் இவைகள்தான் உனக்கு உதவுகிறது. நீ உழைக்கின்ற நேரம்தான் உன் வாழ்க்கையிலேயே மிகவும் சந்தோஷமான நேரமாக இருக்க முடியும். உன் வேண்டுதலை நிறைவேற்ற நான் உன் வீடு தேடி வந்துவிட்டேன். நீ எப்போதும் முதலில் உன் குலதெய்வத்தை வணங்க பழக்கப்படுத்திக்கொள். நீ சனிக்கிழமைகளில் திருப்பதி நமோ நாராயணா என 21 முறை சொல்ல பழகிக்கொள். உனக்கான பல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இதுவரை நீ கடந்து வந்த கஷ்டங்களை இந்த நொடியே மறந்துவிடு. இனி உன் வாழ்வில் நடக்கப் போகும் மகிழ்ச்சியினை காண காத்து கொண்டிரு. மற்றவர்கள் உன்னை தேடி வந்து கஷ்டப்படுத்தினால் பயப்படாதே. அவர்களை மன்னித்து விட பழகு. நான் உன் கூடவே துணை இருந்து உன்னை மன பயத்திலிருந்து வெளியில் கொண்டு வருவேன் என உறுதியாக நம்பு என் பிள்ளையே. ஒரு நல்ல மாற்றம் முதலில் கடினமாக இருக்கும், நடுவில் குழப்பமாகவும் இருக்கும், இறுதியில் அழகான சந்தோஷத்தையே தரும். சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நீ என்னை தவிர மற்றவர்களிடத்தில் உண்மையான அன்பை எதிர்பார்த்து ஏமாறுவது மிகவும் தவறு என் பிள்ளையே. எப்போதும் நீ பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் மிகவும் சரியாகவே நடக்கும். உன் துயரத்திற்கு இன்று கடைசி நாள். இனி நல்லது மட்டுமே நடக்கும் என நம்பு. வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அதில் நல்ல பாடம் எது என நீயே முடிவு செய்து அதை கற்றுக்கொள்ள தயாராக இரு. என்றும் நன்மை மட்டுமே உன்னை தேடி வர நான் வழிவகுப்பேன். அடுத்த நொடி இன்பமாக மாறும் என நீ முழுமையாக நம்பு. உறவினர்கள் என்னை ஒரு ஆளாகவே மதிப்பதில்லை என புலம்பாதே. அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அவர்களை மாற்றுவது உன் வேலையில்லை. உன்னை தேடி வரும் சந்தோஷத்தை வரவேற்க காத்து கொண்டிரு. உனக்கான சந்தோஷங்களை வரவேற்பதுதான் இனி உன் வேலையாக இருக்கப் போகிறது.
ஏதோ சம்பாதிக்கிறோம், ஏதோ சாப்பிடுகிறோம் என வாழாமல் சம்பாதிக்கும் வருமானத்தை எப்படி அதிகரிப்பது, அதனை வீண் விரயம் இல்லாமல் செலவு செய்வது எப்படி என யோசித்து செயல்படு. இதில் நீ கவனமாக இருந்தாலே உனக்கு பண கஷ்டம் வராமல் நீ தடுத்து கொள்ளலாம். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் பக்தி பாடத்தை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துவதுதான் ஒரே வழி. முழுமையான பக்தியில் நீ இருந்தால் மருத்துவ செலவுகள் உன்னை நாடாமல் இருக்கும். ஆமாம் பிள்ளையே, அதுதான் மிகப்பெரிய உண்மை. நான் சொல்வதை கவனமாக கேள். அது என்னவென்றால், பக்தியினை நீ விரும்பத் தொடங்கினால் முதலில் நீ எப்போதும் நிறைய நல்ல செயல்கள் செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். நான் உன்னிடம் விரும்புவதெல்லாம் உன்னுடைய அன்புமிக்க பக்தி மட்டுமே. அதன் மூலம் சந்தோஷம் எனும் பரிசினை நீ பெற்றுக்கொள்ள நான் ஆசீர்வதிப்பேன். நீ யாரை பற்றி அவதூறாக பேசினாலும் அது என் மனதை புண்படுத்தும். ஆகவே அதை தவிர்த்து விடு என் பிள்ளையே. உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் பல தடைகள் தரலாம். ஆனால் அது அப்படியே இருக்கும் என்று தவறாக நினைக்காதே. உன் வாழ்வில் பல நன்மைகள் உன்னை தேடி வர காத்திருக்கிறது. அதனை அனுபவிக்க நீ தயாராக இரு. ஒவ்வொருவருக்கும் நடக்கும் நன்மை தீமை ஆகியவை அவர்களுக்கு நான் கொடுக்கும் பாடங்கள். அதனை வென்றுதான் வாழ்வில் முன்னேற முடியும். சனிக்கிழமை நாட்களில் ஓம் நமோ நாராயணா என 21 முறை காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் பாராயணம் செய்து வா. பல நன்மைகள் உன்னை தேடி வர ஆரம்பிக்கும். என் சூரிய பார்வை பட்டவுடன் உன் கவலைகள் அனைத்தும் பனித்துளி போல் காணாமல் போய்விடும். உன் கவலைகளிலிருந்து வெளியே வா. உன்னிடம் பல விஷயங்களை சொல்லவே நான் வந்துள்ளேன். உனக்கு நான் பல ரூபத்தில் உதவி கொண்டே இருப்பேன். உனக்கு பண வரவு வந்தால் எனக்கு நன்றி கூற பழகிக்கொள். நன்றி என்ற வார்த்தை மிகவும் மன நிறைவு தரும் வார்த்தை என புரிந்து கொள். நன்றியினை எல்லோராலும் சொல்ல முடியாது. பக்தி உள்ளவர்கள் மட்டுமே அதிகம் சொல்வார்கள். ஏனென்றால் அது பிரபஞ்ச ஆற்றலுடைய வார்த்தை என்பதுதான் உண்மை. பணத்தினை செலவு செய்யும் போது நீ பல மடங்காக என்னிடமே திரும்பி வா என்று அந்த பணத்திடம் கூறி திருப்தியோடு செலவு செய். நீ அப்படி செய்யும் போது பண வரவு உன்னிடம் பல மடங்காக உயர்வதற்கு நான் ஆசிர்வதிப்பேன் என் செல்லமே. இனி பண கவலை என்பது உன்னிடம் வராமல் இருக்கும் என்பதை நம்பு. அதுதான் பிரபஞ்ச ஆற்றலின் மிகப்பெரிய சக்தி. இனி உனக்கு பண தடைகள் மற்றும் பணக்கடன்கள் குறையும். கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக வாழ அன்பினை அதிகம் செலுத்துவது மிகவும் முக்கியமான ஒன்று. குடும்ப வாழ்க்கை என்பது அன்பினை கொடுக்கவும் பெறவும் மட்டுமே என்பதை மறவாதே. நீ அன்பினை செலுத்த முயற்சித்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சி நிரம்பி வழிய நான் வழிவகுப்பேன். மன்னிப்பு என்ற வார்த்தை தவறினை திருத்த ஒரு வாய்ப்பு என்பதுதான் மிகப்பெரிய உண்மை என நீ தெரிந்து கொள் என் பிள்ளையே. மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் பக்தி உள்ள மனதிற்கு மட்டுமே சொந்தம். அதனை அவர்களால் தான் சொல்லவே முடியும். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த வார்த்தை குறைவாகத்தான் தேவைப்படும். அவர்களுக்கு நன்மைகள் நிறைய நடப்பதால் தவறுகள் மிக குறைவாகவே இருக்கும். அந்த தவறுகள் கூட எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் தான் நடக்கும். அவர்களால் தான் மன்னிப்பு என்ற வார்த்தையே உன்னை போன்ற நேர்மறையானவர்களுக்கு தேவைப்படுகிறது என் பிள்ளையே.
சனிக்கிழமைகளில் தயிர் உணவினை உட்கொள்ள பழகு. அது உனக்கு பல நன்மைகளையும் மனக்குளுமையையும் கொடுக்கும். இது உன் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். உன் மனதில் எந்த பாரமாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிடு, அதனை நான் தீர்த்து வைப்பேன். உன் வீட்டில் பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் நிறைவாக வைத்திரு. அப்படி செய்வதால் பணவசியம் பல மடங்காக பெருகும். அத்துடன் சனிக்கிழமை நீ விரதம் இருப்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என் பிள்ளையே. நீ என்னிடத்தில் வைத்துள்ள கோரிக்கைகளை நான் ஒவ்வொன்றாக நிறைவேற்றியே தீருவேன். அதனை யாராலும் தடுக்கவே முடியாது என் பிள்ளையே. உன்னிடத்தில் யாரேனும் பண உதவி கேட்டால் உன்னால் முடிந்த உதவிகளை செய். அதனை செய்யாமல் தட்டி கழிக்காதே என் பிள்ளையே. பணத்தை தானமாக கொடுத்தால் நீ கொடுக்கின்ற பணம் பல மடங்கு பெருகி அதுவே உன்னிடம் நிறைய வந்து சேரும். இது பிரபஞ்ச ஆற்றலின் சக்தி. ஒரு முறை உதவி செய்ய முடியவில்லை என்றால் கலங்காதே. மறுமுறை முயன்றால்தான் அவர்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்பையே நான் தருவேன். நீ என்னிடம் செலுத்தும் பக்தியை விட நீ மற்றவர்களுக்கு செய்யும் உதவிகளே என்னை அதிகம் மகிழ்விக்கிறது என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. நீ என்னிடம் வந்து பண உதவி வேண்டும் என்று கேட்டதும் நான் எப்படி தருகிறேனோ அப்படித்தான் நீ மற்றவர்களுக்கு செய்யும் இந்த பண உதவியும் என் தங்கமே. நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் உன் உள்ளம் எப்போதும் என்னிடம் இருக்கும் என்பதை புரிந்து கொள். பல நன்மைகளும் உதவிகளும் உன் மூலமாகவும் மற்றவர்களுக்கு செய்யும் சூழலை நான் உருவாக்குகிறேன் என புரிந்து கொள். இனி நீ சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். சந்தோஷ சூழலை நான் உருவாக்கி தர நீ பக்தியினை அதிகம் செலுத்த வேண்டும் என்று நினைவில் வை. உணவு என்றால் அது கிடைத்து விடாது. அதனை பொறுமையாக தயார் செய்தால் தானே கிடைக்கும். அதுபோல்தான் நான் கூறும் அனைத்து விஷயங்களையும் நீ பின்பற்றினால்தான் பல நன்மைகள் உன்னிடம் வந்து கொண்டே இருக்க நான் வழிவகுப்பேன். என் பிள்ளையே, மற்றவர்கள் உன்னிடத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சொல்லினால் நானே பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு உள்ளேன், நான் என்ன செய்வது என அவர்களிடம் கூறாமல் அவர்களுக்கு உன்னால் முடிந்த ஆறுதல் வார்த்தைகளை கூற பழகு. அதன்பின் உன்னாலும் ஒருவருக்கு மன நிம்மதி தர முடிகிற சக்தி உள்ளது என உனக்கு நான் புரிய வைப்பேன். அதன்பின் உனக்கு பல நன்மைகள் உன்னை தேடி வர பிரபஞ்ச ஆற்றல் வழிவகுக்கும் என் செல்லமே. அன்பினை மற்றவர்களிடத்தில் அதிகம் செலுத்த பழகிக்கொள். நீ செலுத்திய அன்பை விட பல மடங்கு அன்பு உன்னை வந்து அடையும். அதனை முழுமையாக நம்பு, அதுவும் நடந்தே தீரும். கவலை என்னும் மனத்தீயை உன் மனதிற்குள் செலுத்தி உன் மனதில் உள்ள என்னை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ள முயற்சி செய் என் பிள்ளையே. என்னுடைய மந்திர வார்த்தைகள் என்றும் பல மடங்கு சக்தி வாய்ந்தது என உனக்கு புரிய வைக்கிறேன் என் பிள்ளையே. சனிக்கிழமை, ஏகாதசி ஆகிய நாட்களில் பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை கலந்து வீடு முழுவதும் தெளித்து வா. இது பண ஈர்ப்புக்கு வழி செய்யும். இதனை நமோ நாராயண என கூறிக்கொண்டே செய். பல நன்மைகளும் சந்தோஷங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். பணவரவு வந்தால் உன் மனம் எவ்வாறு மகிழ்ச்சி அடையும் என்பது எனக்கு மட்டுமே தெரியும். அதனை அதிகப்படுத்த நான் சொன்ன இந்த வார்த்தைகள் அனைத்தையும் பின்பற்றி பலன்களை பெற்றுக்கொள். நீ மகிழ்ச்சி பெற்றால் உன்னை விட நான் அதிகம் மகிழ்ச்சி அடைவேன் என் பிள்ளையே.
இந்த மகிழ்ச்சி உன்னிடம் நிரந்தரமாக இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். உன்னிடம் உள்ள வாகனங்களை சனிக்கிழமை மற்றும் ஏகாதசி போன்ற நாட்களில் தூய்மை செய்ய பழகிக்கொள். அப்போதுதான் உனக்கு தன்னம்பிக்கை பெருகும். அது எப்படி என நீ கேட்பது எனக்கு புரிகிறது. அதுதான் பிரபஞ்ச ரகசியம் என் பிள்ளையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. நீ எப்போதும் மனக்கவலையுடனும் மனவேதனையுடனும் முகம் தெளிவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னிடத்தில் உள்ள மனக்கவலையையும் மன துன்பத்தையும் போக்குவதற்குத்தான் நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ என் ஆலயத்திற்கு வந்து உனக்கு தேவையான விஷயங்களை என்னிடம் கோரிக்கையாக வைத்துவிட்டு வந்து பல நாட்களாகின்றன. அதன்பின் என் ஆலயத்திற்கு நீ சரிவர வரவில்லை. ஆகையால் உன்னை என் ஆலயத்திற்கு அடிக்கடி வர வைக்கவே இப்போது உன்னை நான் தேடி வந்துள்ளேன். நீ என்னை பற்றி அதிகமாக நினைத்தால் வெற்றி உன் வசமாகும். நான் தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன். உன்னோடும் நான் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கிறேன். எனது தோற்றத்தை கண்டதும் உன்னை சுற்றி இருக்கும் தீய சக்திகள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். நான் உன்னோடு இருக்கும் வரை தீய சக்தி நெருங்காது. இனி எந்த செயல் தடைகளும் பண தடைகளும் உன்னை அணுகாமல் உன் கூடவே இருந்து நான் பாதுகாப்பேன். உன் கர்ம வினைகளால் வரும் தடைகளையும் நான் ஒழிப்பேன். பயத்திற்கு ஒரே பரிகாரம் பக்திதான். எந்த விஷயம் செய்தாலும் அதில் நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டிய தாரக மந்திரம் என்னால் முடியும் என்று நீ கூறுவதுதான் என உணர்ந்து கொள். நீ என்னை எப்போதும் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை நாட்களில் எனது பெயரினை 48 முறை எழுதி வா. அதன்பின் உன் வேண்டுதலை என்னிடத்தில் கூறு. அதற்கான வேலை அப்போதே நடக்க ஆரம்பிக்கும். என்னுடைய இந்த அவதாரம் என் பக்தர்களுக்கு அதிகமான பாதுகாப்பை தரவும் துஷ்டர்களை அழிக்கவும் எடுத்த அவதாரம். நீ என்னிடம் வந்து ஒரு வேண்டுதலை வைத்தால் அது கொஞ்சமும் தாமதமாகாமல் உடனடியாக நடந்தே தீரும். மனதில் கவலைகளை தேக்கி வைத்தால் உன்னுடைய மனபாரம் தான் அதிகமாகிக் கொண்டே போகும். அப்படி செய்யாமல் உன் மனதில் உள்ள கவலைகளை என்னிடத்தில் கொடுத்துவிட்டு மன கம்பீரத்தை பெற்றுக்கொள்ளேன் பிள்ளையே. உனது நேரம் முழுவதும் உனக்காகவே. நிகழ்காலம் உன்னிடம், முயற்சி உழைப்பு உன்னிடம். என் ஆசிர்வாதம் எப்போதும் உன்னோடு உண்டு. நீ எதற்கும் அஞ்சாமல் தைரியமாக இரு. லட்சுமியும் நானும் என்றும் உனக்காகவே இருக்கிறோம். என் மீது உண்மையான bakthi கொண்ட ஒவ்வொருவரையும் நான் என் மடியில் வைத்து பாதுகாத்து வருகிறேன். உன்னுடைய கஷ்ட காலங்களில் உன்னையும் எடுத்து என் மடியில் வைத்து நான் பாதுகாப்பேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. நீ என்றுமே சந்தோஷமாக இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். தீயவைகளை அழித்து நன்மைகளை அருள்பவன் நானே. என் வார்த்தைகள் கிடைப்பது உனக்கு கோடி புண்ணியம் என்பதை புரிந்து கொள். என்னை மீறி உன்னிடம் யார் நெருங்க முடியும்? நீ என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் அருகே நான் இருப்பதை யாரும் அறிய முடியாது. உன் அருகே நான் இருக்க எங்கும் நன்மையே, எதிலும் நன்மையே, எப்போதும் நன்மையே என்பதை புரிந்து கொள். உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் உன் வீட்டு வாசற்படியில் காவலாக நான் என்றென்றும் இருப்பேன். நானும் லட்சுமியும் என்றும் உனக்காகவே இருக்கிறோம். அதனால் நிம்மதியாக இரு. உனக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் நாங்கள் கொண்டு வருவோம். பிரச்சனைகள் வரும்போது என்னை நினைத்துக்கொள். நான் உன்னோடு இருப்பேன். நீ பிரகலாதனாக bakthi செய். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எப்போதும் நிம்மதியாக வாழ பழகிக்கொள். நான் அல்லவா உன் அருகே இருக்கிறேன். என்னை மீறி யார் உன்னை நெருங்க முடியும்? நீ எப்போதும் கவலை இல்லாமல் மகிழ்ச்சியாக இரு.
நீ உலகை குற்றம் சொல்லாதே, நீ மற்றவரையும் குறை சொல்லாதே. நீ பிரகலாதனைப் போல் பக்தியை செலுத்த பழகு. அப்போதுதான் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்வாய். நான் தூணிலும் துரும்பிலும் மட்டுமல்ல, உனக்குள்ளும் இருக்கிறேன். என் திருவடியில் எல்லா பாரத்தையும் இறக்கி வைத்துவிடு. நீ பாரம் இல்லாமல் இரு என் செல்லமே. என் மடி எப்போதும் உனக்காகவே இருக்கிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்காக பேச, உனக்காக தீயவைகளை எதிர்த்து சண்டை போட, உன்னை காக்க என்றும் நான் இருக்கிறேன். நீ எதை கண்டும் பயப்படாதே. நீ எதற்காகவும் கலங்காதே. உன் நரசிம்மர் சொல்கிறேன், என்னை எப்போதும் நினைத்துக்கொள். தினமும் என்னை நினைத்தால் நீ எப்போதும் சந்தோஷமாக வாழ்வாய். உன்னை நான் எப்போதும் ஆசிர்வதிப்பேன். நீ எப்போதும் என் அரவணைப்பில் இருக்கிறாய் என்பதை மறவாதே. துக்கத்தை கண்டு துவளாதே. துக்கத்தை துரத்தி என்னை உனக்குள் நிரப்பு. நிச்சயம் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது. துரோகங்களால் நீ காயப்படாமல் இருக்கும்படி நான் உன்னை காப்பேன். விதி என்று எதையும் நீ விட்டுவிடாதே. என்னிடம் தொடர்ந்து வேண்டு. விதிவிலக்கு என்று ஒன்று உள்ளது. ஓம் ஹரி நரசிம்மா என கூறிவா என் பிள்ளையே. உன்னை மதிக்காதவரை நீ ஏன் மனதால் நினைத்து புலம்புகிறாய்? நீ அதனை கைவிடுவதுதான் உனக்கு நல்லது. உன்னை கஷ்டப்படுத்துபவரை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ என்னை மட்டும் நினை. என்னோடு பேசு. எப்போது வேண்டுமானாலும் பேசு. உன்னை நான் எப்போதும் உயர்வாகவே நினைக்கிறேன். யாரோ சில தாழ்வாக நினைத்தால் நீ ஏன் வருந்துகிறாய்? உன்னுடைய நேரத்தை நீ மகிழ்ச்சியாக செலவிடு. உன்னோடு நான் இருக்கிறேன். எது வந்தாலும் போராடு. அனுபவமே வாழ்க்கை. உலகில் மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருப்பார்கள். இதற்கு போய் புலம்பலாமா? கவலையை விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு கிடைத்ததை அனுபவித்து கொண்டாடு. உனக்கு கிடைத்திருப்பது அழகான வாழ்க்கை. அதனை சந்தோஷமாக வாழ பழகிக்கொள் என் செல்லமே. இரவோ பகலோ, வெயிலோ மழையோ, எது வந்தாலும் உனக்காக நான் இருக்கிறேன். என்னை என்றும் மறவாதே. நான் எப்போதும் உன்னோடு பேசிக்கொண்டேதான் இருக்கிறேன். நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நீ கவனமாக கேள் என் பிள்ளையே. நான் எப்போதும் உனக்கு நல்லதையே சொல்கிறேன். நீ என்னை முழுமையாக சரணடைந்து நிம்மதியாக இரு. எனக்கு அது போதும். மனபலம் என்பது மனதால் தாங்க முடியாத வலியை மனதிற்குள் அனுமதிக்காத ஒருவித சக்தி என்பதே உண்மை என் பிள்ளையே. என் பக்தரின் அன்பிற்கு சமமான ஒன்று இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அந்த அன்பிற்கு நான் என்னையே தருகிறேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு வருகிறேன். உனது மனக்கவலையை முழுவதும் நான் எடுத்துக்கொள்கிறேன். யாராவது எதையாவது கூறிவிட்டால் அதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் நான் தருகின்ற எல்லையில்லாத சந்தோஷத்தை எப்போதுதான் உள்ளபடி அனுபவிப்பாய் என் பிள்ளையே. அமைதியாயிரு. உனக்கு நடக்க வேண்டியவற்றை காட்சியாக பார். உன்னால் செய்ய முடிந்ததை சிறப்புடன் செய். அதற்கான பலனை தருவது என் பொறுப்பு. காலச்சக்கரம் என் கையில் உள்ளது. என்னை மீறி இங்கு எதுவும் நடக்கவில்லை, நடக்கவும் நடக்காது. உன் தலை மீது என் கரம் என்றும் காவலாய் உள்ளது. எதற்கும் பயம் கொள்ளாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். மாற்றம் எப்போது வரும் என்று புலம்பாதே. மாற்றத்தை கொண்டு வரும் பலத்தை உனக்கு நான் தந்திருக்கிறேன். இங்கு எதுவுமே பிரச்சனை இல்லை. எல்லாமே உன் வாழ்வை உயர்த்தும் சவால்களே.
நீ எதிர்கொள்ளும் சவால்களை சமாளித்து வெற்றி கொள். எந்த பிரச்சனைகளையும் நீ பார்க்கும் விதத்தை மாற்று, எல்லாம் சரியாகிவிடும். உனக்கு என்னிடம் மட்டுமே பூரண உரிமை உள்ளது. மற்றவரிடம் நீ உரிமை எடுத்துக்கொண்டால் உன் மன அமைதிதான் கெடும். எங்கிருந்தாலும் என்னை நினைத்து வாழ்வது உனக்கு நிம்மதியை தரும் என்பதை மறவாதே. இந்த முழு பிரபஞ்சமும் என் கையில். உனக்கு இதில் உள்ள எல்லா நல்ல விஷயங்களிலும் பூரண உரிமை உண்டு. உன்னை வழி நடத்த, உன்னோடு பேச, உன்னை காக்க எங்கும் எப்போதும் நான் உண்டு. நீ எதையாவது நினைத்து கொண்டு எப்போதும் உன் முகத்தை சோகமாக வைத்துக் கொள்வதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. என்னை நினைத்து நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கவே நான் விரும்புகிறேன் என் பிள்ளையே. நீ ஆசைப்படும் அமைதி, பொறுமை, சமாதானம், நம்பிக்கை, திருப்தி, மனதைரியம் எல்லாம் உனக்கு இன்றே வரமாக தருகிறேன். பெற்றுக்கொள் என் பிள்ளையே. உன்னுள் இருக்கும் தெய்வீகத்தை அனுபவித்து உணர்ந்தால் நீ என்றும் சந்தோஷமாக இருப்பாய். உன் பக்தியை ரசிப்பவனும் ஏற்பவனும் நானே. உலகம் எதையாவது சொல்லும், அதையெல்லாம் உன் ஆழ்மனதிற்கு கொண்டு செல்லாதே. எந்த பாரமும் உன் தோளில் இல்லை. நீயாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. எல்லாம் உனக்கு நன்மையாகவே நான் செய்கிறேன். நீ எதையும் நினைத்து கலங்காதே. நீ நினைப்பதெல்லாம் நடந்தால் நீ மகிழ்ச்சியாக வாழலாம் என்று நம்புகிறாய். நீ நினைப்பதெல்லாம் நடக்க நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். நீ உன் வாழ்வில் என்னை பற்றி நினைக்கும் ஒவ்வொரு நொடி பொழுதும் விலை மதிப்பற்றது என்பதை புரிந்து கொள். உன் தலை மீது என் கை இருக்கிறது. நீ என் பெயரை கூறிக்கொண்டு உன் கடமைகளை செய்து கொண்டிரு. மற்றவையெல்லாம் என் பொறுப்பு. நீ எதை கண்டும் கலங்காதே, எதற்காகவும் புலம்பாதே. இனி எதையும் நினைத்து அழாதே, எதற்காகவும் நொந்து போகாதே என் பிள்ளையே. நீ எதையும் சமாளித்து வெல்வாய் என்று தெரிந்தே உனக்கு நான் சில சவால்களை தருகிறேன். என் மனதில் தன்னம்பிக்கை நெருப்பாய் எரியும் போது எனக்கு கவலை ஏதுமில்லை என்று கூறிப்பார். உனக்குள் புத்துணர்வு பிறக்கும். உன் மனக்கவலையை தூக்கி தூர எறிந்துவிடு. நீ எப்போதும் உற்சாகம் கொள். அப்போதுதான் நிகழ்காலத்தில் நீ மகிழ்ச்சியாய் வாழ்வாய் என் பிள்ளையே. உன்னுடைய ஆதங்கத்தை விட்டுவிடு. இனி ஆக்கப்பூர்வமாக யோசி, நேர்மறையாக சிந்திக்க தொடங்கு. உன்னால் நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வர முடியும் என்று நம்பு என் பிள்ளையே. உன் நிலைமை எனக்கு தெரியும். உன் வாழ்வை நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. உன் விதியையே மாற்றுபவன் நான். உன் கர்ம வினையை அழித்து உன்னை காக்கவே நான் எப்போதும் இருக்கிறேன். நீ என்றும் கலங்காதே. உன் பக்திக்கு மட்டுமே நான் வசப்படுவேன். நான் உன் அருகே இப்போதே வருவேன். நீ யாரையும் பார்த்து அஞ்சாதே. நான் உன்னை சரியான பாதையில் அழைத்து செல்கிறேன். எழுந்து நிமிர்ந்து நில். போனதெல்லாம் போகட்டும். இப்போது என்னை நினை. என் கருணைக்கு அளவே இல்லை. யாருக்கு எவ்வளவு வேண்டுமோ, எப்படி வேண்டுமோ அப்படி என் கருணையை பெற்றுக்கொள்ள எல்லோருக்கும் பூரண உரிமையுண்டு. குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான். அது உண்மையான அன்பு மட்டும்தான்.
ஓடும் நீர் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை தானாகவே குப்பை போல் ஓர் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ உன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். காரணமின்றி கஷ்டங்கள் வருவதில்லை. கஷ்டங்களை கடந்து செல்பவனே வாழ்வில் மகத்துவத்தை பெறுகிறான் என் பிள்ளையே. நாம் இன்று என்ன தவறு செய்தோம், அதனை எவ்வாறு திருத்துவது என யோசித்தால் நல்லது தானாகவே வந்துவிடும். நேற்றைய நாள் முடிந்தது, இன்றைய நாள் உனக்கான மகிழ்ச்சியை அனுபவிக்கும் நாள் என்று நினைத்து நாளைய நாளுக்கு இன்றைய நல்ல விதைகளை விதைத்து நாளைய நாளை நீ நல்லதாக மாற்றிக்கொள். இப்படி செய்தால் உன் கர்ம வினைகள் உன்னை மீண்டும் தொடராது. உன்னை சுற்றியுள்ள அனைத்து உறவுகளிடம் நல்லதாக பேச பழகு. அவர்களுக்கு உன்னை பிடிக்கவில்லை என்றால் மன்னிக்க பழகு. எல்லோரிடமும் சிரித்து பழகி கடந்துவிடு. கலங்கி நிற்பதால் உன் காயங்கள் மாறிவிடாது. அதனை கடந்து செல்ல என்ன வழி என்று யோசித்து செயல்படு. உனக்கான அனைத்து வழிகளும் உனக்கு கிடைக்கும். உன்னை வேதனைப்படுத்திய யாரையும் உன் மனதில் தூக்கி சுமக்காதே. தேவைப்பட்டால் மட்டுமே உன்னை நாடுவார்கள். அவர்களுக்காக நீ ஏன் கண்ணீர் வடிக்க வேண்டும் என் பிள்ளையே? உன் பல தோல்விகளுக்கு எது காரணம் தெரியுமா? உன் மதிப்பை உணராதவர்களிடம் நீ உன் மதிப்பை இழப்பதுதான் என் செல்லமே. இனி அப்படி இல்லாமல் விழித்துக்கொள். உன் இலக்குகளை மட்டும் குறிவை. பிரச்சனைகள் தானாக மறையும். எதை பற்றியும் கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். என் வார்த்தைகளை முழுமையாக நம்பு. இனியாவது உனக்கான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. துணிவை துணையாய் மாற்று. உன் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இருக்க நான் ஆசிர்வதிப்பேன். நேர்மறை ஆற்றல் கொண்ட நபர்கள் எதிர்மறை எண்ணம் கொண்ட நபருடன் பேசவே தயங்குவார்கள். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் நேர்மறை எண்ணம் கொண்ட நபரிடம் நெருங்கவே மாட்டார்கள். அவர்களை உன் அருகில் நான் நெருங்கவே விடமாட்டேன். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபருடன் நீ பேசுவது உனக்கு தேவையில்லாத தீமைகளையே கொண்டு வரும். அதனால் அவர்களை உன்னிடம் நெருங்கவே நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. அன்பு, இரக்கம், மரியாதை இவற்றையெல்லாம் நீ எதிர்பார்த்து வாழக்கூடாது. ஏனென்றால் இவையெல்லாம் நீ மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியவை. அடங்கா மனமும் அடங்கி போகும். இந்த ஆன்மீகத்தில் திருத்திக் கொள்ள முடியாத ஒரே தவறு உன்னை காயப்படுத்திய உறவுகளின் மீது மீண்டும் மீண்டும் அன்பு செலுத்தி காயப்படுவதுதான் என புரிந்து வாழ பழகு. தெய்வம் சோதனை கொடுக்கும், ஆனால் உன்னை எப்போதும் கைவிடாது. இதனை நீ முழுமையாக நம்பு என் பிள்ளையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.